48. மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டோருக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு சக்கர நாற்காலிகள். இந்த திட்டத்தில் மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வர பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு சக்கர நாற்காலிகள் வழங்கப்படுகிறது. நிபந்தனை என்னன்னா, மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவராக இருத்தல் வேண்டும். மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் அல்லது இ சேவை மையத்தை தொடர்பு கொள்ளணும். விண்ணப்பம் இருக்கணும். தேசிய அடையாள அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், புகைப்படம் கொடுக்கணும். தொழில்நுட்ப அலுவலர், மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், சென்னை அவர்களை பார்க்கணும்.